கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று நாம் பார்க்கும் வேத பகுதி, வேத தலைப்பு என்னன்னா மௌனம். மௌனத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கடைசியாக நாம் கர்த்தருடைய வழியில் நடக்கிறதுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். அவர் வழியில் நடக்க கவனமாக இருந்தால் தான் அவர் வழியில் நாம் நடக்க முடியும், அவர் வழியை தெரிஞ்சுக்க முடியும்னு பார்த்தோம். அந்த கவனமாக இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்னா மௌனமாக இருக்கணுங்கிறது தான் அடிப்படை. அதாவது ஒரு மனிதன் கர்த்தருடைய வழியை அறிஞ்சிக்கணும், கர்த்தரை தெரிஞ்சுக்கணும், கர்த்தர் கூட கர்த்தர் பேசுகிறத கேட்கணும், கர்த்தரோடு நடக்கணும் அப்படின்னு விரும்புனாங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னா மௌனமாக இருக்கணும். முதலாவது மௌனமாக இருக்கணும். அதுதான் வேதம் சொல்லுது. மூன்று வசனங்களில் சொல்ல இருக்கு. சகரியா ரெண்டு பதிமூணில், மாம்சமான சகல பேர்களே கர்த்தருக்கு முன்பாக மௌனமாயிருங்கள், அவர் தமது பரிசுத்த வாசஸ்தலத்திலிருந்து எழுந்தருளினார் என்று சொல் என்றார். மாம்சமான சகலமான பேர்களே கர்த்தருக்கு முன்பாக மௌனமாயிருங்கள். அவருக்கு முன்பாக நாம் மௌனமாயிருக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. இன்னும் ரெண்டு வசனங்கள் இருக்குது, அதையும் படிப்போம். செப்பனியா ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவருக்கு முன்பாக மௌனமாயிருங்கள், கர்த்தருடைய நாள் சமீபித்திருக்கிறது. கர்த்தர் ஒரு யாகத்தை ஆயத்தம் பண்ணி அதற்கு விருந்தாளிகளையும் அழைத்திருக்கிறார். கர்த்தராகிய ஆண்டவருக்கு முன்பாக மௌனமாயிருங்கள். ஆபகூக் ரெண்டு இருபதுல சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தரோவென்றால் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், பூமியெல்லாம் அவருக்கு முன்பாக மௌனமாயிருக்க கடவது. கர்த்தர் எங்கே இருக்கார்னா அவர் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். பூமினா பூமி எல்லாம் அவருக்கு முன்பாக மௌனமாய் இருக்க கடவது. பூமி அப்படின்னா மனம்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மனம் வந்து அவருக்கு முன்பாக அமை மௌனமாக இருக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ நம்மளுடைய மனமானது மௌனமாக இருக்க வேண்டும். மௌனமாக இருந்தால் தான் நாம் கவனிக்கவே முடியும். நம்ம உள்ளுக்குள்ளே நம்மளை கவனிக்க முடியும். அப்படி கவனிச்சாதான் கர்த்தருடைய வழி என்னங்கிறதே நாம் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அவர் வழியில் நடந்து அவர் போதனைகளை கை கொண்டு அவருடைய அடிமையாகவே, கர்த்தருக்கு அடிமைகளாகவே அப்போ தான் நாம் மாற முடியும். அப்போ வேதம் என்ன சொல்லுதுன்னா, அவருக்கு முன்பாக மௌனமாக இருக்கணும், கர்த்தருக்கு முன்பாக மௌனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. எது மௌனமாக இருக்கணும்னா, நம்மளுடைய மனமானது மௌனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. இப்போது இது எப்படி நாம் பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ நான் இப்போ வந்துட்டு நாம் பெரும்பாலும் பேசிக்கிட்டே இருக்கிறத தான் விரும்புவோம். அதிகமாக பேசுகிறத விரும்புவோம். நிறைய பேருக்கிட்ட நம்மளை பற்றி பேசுகிறதுலையும், உலக காரியங்களை பற்றி பேசுகிறதுலையும், வெளி காரியங்களை பற்றி பேசுகிறதுல தான் அதிக ஈடுபாடாக நாம் இருப்போம். ஏன்னா நம்மளுடைய மனம் அப்படி விரும்புது. அதனால் நாம் அப்படி வெளி காரியங்களை அதிகமாக பேசுகிறதுல விரும்புவோம். அதை பற்றி மற்றவங்க பேசினாலும் நாம் கேட்க விரும்புவோம். அப்போ நம்மளுடைய மனம் எங்கே அமைதியாக இருக்குதுன்னா அப்போது இருக்க முடியாது. இந்த மாதிரி நாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய மனம் வந்து அமைதியாக இருக்க முடியாது, மௌனமாக இருக்க முடியாது. அப்போ கர்த்தருடைய வழியை, கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்க முடியாது. நாம் பேச்சை வந்து வீண் பேச்சுகளை குறைச்சிட்டு எது அவசியமோ எது தேவையோ அதை மட்டும் நாம் பேசணும். அப்படி பேசிட்டு எது அவசியமானதை பேசிட்டு வீண் பேச்சுகளை குறைச்சிட்டு அமைதியாக கர்த்தரோட பாதத்தில் அமைதியாக நாம் உக்காந்தா போதும். நம்மளுடைய மனம் அமைதியானால் போதும், மௌனமானால் போதும். அப்போ தான் கர்த்தரோட வார்த்தையோ வ வழியோ நமக்கு காண்பிக்கப்படும். அப்போ தான் அவரை அவரை பற்றியே நாம் தெரிஞ்சுக்க முடியும். கர்த்தர் பேசுகிறதையும் நாம் கேட்க முடியும். கர்த்தர் நம்மளை வழி நடத்துகிறதையும் நாம் உணர முடியும்.
கர்த்தராகிய ஆண்டவருக்கு முன்பாக மௌனமாயிருக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. பூமியெல்லாம் அவருக்கு முன்பாக மௌனமாயிருக்க கடவுது. நம்மளுடைய மனமானது மௌனமாயிருக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்படி மௌனமாக இருந்தால் மட்டும்தான் நாம் கவனமாக இருக்க முடியும். நம்மளை நாமளே உள் உற்று நோக்கி உள்நோக்கி கவனிக்க முடியும். நம்மளுடைய மனதை வந்து கவனிக்க முடியும். அப்போது இது எப்படி மௌனமே? காலையில் அதிகாலையில் எழும்பலாம். எழும்பி நாம் எடுத்தோடனே என்ன பண்ணுவோம்? ஜெபம் பண்ணுவோம். நம்ம ஆண்டவர்கிட்ட இன்றைக்கி காப்பாற்றுங்க, இந்த நாளில் என்னை பாதுகாத்துக்கங்க, இந்த நாளில் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு வேண்டுதல் செய்வோம். நமக்கு என்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஒப்பிப்போம் ஒப்பிப்போம். அந்த மாதிரி பண்ணாமல் அதிகாலையில் எழுந்து நீங்கள் அமைதியாக உட்காருங்க. அமைதியாக உட்காந்து மௌனமாக இருங்க. கர்த்தர் என்ன சொல்கிறாரு, என்ன செய்ய சொல்கிறாரு, உங்களை வேத வசனம் வாசிக்க சொல்லும்படி மனசில் பேசுகிறாரா, அல்லது அமைதியாக இருக்க சொல்கிறாரா, அல்லது கர்த்தரோட வார்த்தை உங்கள் மனதில் வருதா அப்படிங்கிறத உங்களை நீங்களே உற்று நோக்கி கவனிங்க. மௌனமாக இருந்தீங்கன்னா தான் அதை கவனிக்க முடியும். அப்போ தான் கர்த்தரோட என்ன சொல்கிறாருங்கிறதே நாம் கேட்க முடியும். இப்போ நீங்கள் கவனித்து பாருங்கள் அதிகாலையில் எழும்பி. அப்போ கர்த்தரோட அனுதினமும் நாம் உறவாட முடியும். கர்த்தரோட வழிகளில் நடக்க முடியும். அவர் நமக்கு எப்போதும் துணையாகவே இருப்பார். நல்லது. கர்த்தரோட வழியை நாம் கை கொள்ளணும்னா கவனிக்கணும். நம்மளை நாமளே உற்று நோக்கி நம்ம மனதை கவனிக்கணும். நம்ம மனதை கவனிச்சா கவனிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா முதலாவது நாம் மௌனமாக இருக்கணும். அமைதியாக இருந்தால் தான் நாம் கவனித்து கர்த்தரோட வழியில் நடக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.